சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் முஆவிய தபன ஹைதத்த ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எங்களுடைய மனைவிமார்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று ஒரு கேள்வி ஒன்று கேட்கின்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சில பதில்களை நபித்தோழர் அவர்களுக்கு வழங்குகிறார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் முஆவிய தப்ன ஹைதத்த ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீது அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக அபூதாவுத் என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவாகி இருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குல்து யா ரசூலல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நான் கேட்டேன், மா ஹக்கு ஸௌஜதி அஹதினா அலைஹி, எங்களுடைய மனைவிமார்கள் அவர்கள் மீது எங்களுக்குண்டான கடமைகள் என்ன, ஹக் என்ன, உரிமைகள் என்ன என்று நான் கேட்டேன். எப்படி அவர்கள் விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய உரிமைகள் கடமைகள் என்ன என்பதையும் நான் கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக ஒரு சில பதில்களை கொடுத்தார்கள். முதலாவதாக, அன் துத்இமஹா இதா தஇம்த, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் மனைவிமார்களுடைய விஷயத்திலே நீங்கள் முதல் விஷயத்தை இப்படி நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், நீங்கள் எது சாப்பிட்டாலும் அவர்களையும் சாப்பிட வைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதே சாப்பாட்டை உங்களுடைய மனைவிமார்களுக்கும் நீங்கள் கொடுங்கள். நீங்கள் ஒன்று சாப்பிட்டு விட்டு அவர்களுக்கு மற்றொன்றை கொடுக்காதீர்கள் என்று சொன்னார்கள். நாம் உயர்தரமான உணவுகளை உண்டுவிட்டு அவர்களுக்கு மட்டமான உணவுகளை கொடுப்பது, பசியோடு போடுவது, அல்லது காசில்லை என்று சொல்லுவது, கொஞ்சம் பொறு என்று சொல்லுவது, இப்படியெல்லாம் பலவிதமான காரணங்கள் கண்டிப்பாக அவர்கள் விஷயத்திலே நீங்கள் கூறக்கூடாது. நீங்கள் என்ன சுவையாக சாப்பிடுவீர்களோ அதே சாப்பாட்டை உங்களுடைய மனைவிமார்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வதக்சூஹா இதக்தசைத்த, நீங்கள் எந்த ஆடையை நீங்கள் அணிவீர்களோ அப்படிப்பட்ட ஆடையை தரம் குறையாமல், அதனுடைய அளவு குறையாமல், அதே நேரத்திலே நீங்கள் நல்ல ஆடையை அணிந்து அவர்களுக்கு தரமற்ற ஆடையை அணிவித்து விடாதீர்கள், தரமான ஆடையை அவர்களுக்கும் அணிவித்து பாருங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் அணியக்கூடிய அதே தரத்திலே இருக்கக்கூடிய ஆடையை அவர்களுக்கும் நீங்கள் வாங்கி கொடுங்கள், கொடுத்து அழகு பாருங்கள் என்று சொன்னார்கள். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏதாவது உங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் வருகின்ற பொழுது வலா ததுரிபில் வஜ்ஹ, பட்டென்று நீங்கள் அவர்களுடைய முகத்திலே நீங்கள் அடித்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். பட்டென்று கோபம் வருகின்ற பொழுது கரம் உயரும், உயரும் பொழுது அவருடைய முகத்திலே நீங்கள் ஒருபொழுதும் அடித்து விடாதீர்கள். நாலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா துகப்பிஹ், அருவருப்பான வார்த்தைகளை நீங்கள் பேசாதீர்கள். கெட்ட வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள், இது போன்ற வார்த்தைகளை, அருவருப்பாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நீங்கள் வெளிப்படுத்தாதீர்கள். இது நிறைய கோபத்திலே நாம் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், நாம் தெரிந்தோ தெரியாமலோ கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி விடுகின்றோம், அருவருப்பான வார்த்தைகளை பயன்படுத்தி விடுகின்றோம். அதனால் பல மன சங்கடங்களுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்தாவதாக சொன்னாங்க, ஒரு ஐந்து உபதேசம் செஞ்சாங்க. வலா தஜ்ஹுரு இல்லா ஃபில் பைத், வீடுகளிலே நடைபெறக்கூடிய விஷயங்களை நீங்கள் வெளிப்படுத்தாதீர்கள் என்று சொன்னார்கள். உங்களுக்கு மத்தியிலே கருத்து மோதல்கள் ஏற்படலாம், அல்லது பல்வேறு ரகசியங்கள் இருக்கலாம், சண்டை போட்டு இருக்கலாம். அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் மூன்றாவது ஒரு நபருக்கு நீங்கள் கொண்டு வராதீர்கள் என்று சொன்னார்கள். உங்களுக்குள்ளே அதை முடிச்சிருங்க அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு கணவன் மனைவி அவர்களுடைய விஷயத்துல மூன்றாவது ஒருவர் உள்ளே வருகின்ற பொழுதுதான் பிரச்சனை என்பது ஆரம்பமாகிறது. அந்த மூன்றாவது நபர் மாமியாவாக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், கொழுந்தியாவாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், மற்ற நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க உள்ளே வருகின்ற பொழுது அவரிடத்துல சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் உடனே அவர்களுக்கு தெரிவிப்பதனுடைய விளைவு அவருடைய குடும்பத்திலே மிகப்பெரிய ஒரு சண்டை சச்சரவுகள், பிணக்குகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது என்பதாக சொல்லி, நீங்கள் எந்த விஷயத்தையும் வீடுகளிற்குள்ளே நீங்கள் முடித்து விடுங்கள், அதை நீங்கள் வெளிப்படுத்தாதீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி, ஒரு குடும்ப தலைவன், ஒரு கணவன், அவன் குடும்பத்திலே தன்னுடைய மனைவி விஷயத்திலே இந்த ஐந்தை அவன் பின்பற்றி நடக்க வேண்டும். சரியாக இருந்தால் அந்த குடும்பம் சீரான குடும்பமாக அது அமையும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. முதல்ல உணவை சரியாக கொடுக்க வேண்டும். நம்ம சாப்பிட்ற உணவு கொடுக்கணும். நம்ம அணியக்கூடிய ஆடையை அணிய அவர்களுக்கு அணிய கொடுக்க வேண்டும். அடித்து விடக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசிவிடக்கூடாது, ரகசியங்களை நமக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடாது என்ற அழகான அற்புதமான ஐந்து உபதேசத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்தார்களோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.